நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த சைட் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம இந்த ஒரு சைட் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சைட்டு ஃபுல்லாகவே நம்ம ஒர்க்கை ஃபுல்லாகவே முடிச்சுட்டோங்க. ஓகேங்களா? உள்ளே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூ தொண்ணூறு பர்சன்ட் நியரஸ்ட் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பேனல் போர்டு ஒர்க் மட்டும் தான், மீன்ஸ் மீட்டரிங் பேனல் மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம எர்த்திங் பண்ணிட்டோம். இந்த எர்த்திங் பண்ணதில் இதில் வந்து நான் கட்டை கட்டி விட சொன்னேன் கொத்தனாரை, ஒரு ஒன்றுக்கு ஒன்று இருக்கிற மாதிரி கட்டை கட்டி விடுங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இது வெண்டிலேட்டர் மேனுவல் வருதுல்ல, வெண்டிலேட்டருக்கு எக்ஸாஸ்ட் வெண்டிலேட்டர் வைக்கிறோம்ல, அதுக்கு வர்ற உரையை வாங்கி போட்டு மேலே ஒரு மூடியை போட்டு எனக்கு கொடுத்துட்டாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. பக்காவாக பார்த்தீங்கன்னா பைப்லேயே போட்டு தான் நம்ம எர்த்திங் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ரெண்டு எர்த்திங் ஓகேங்களா? பெரும்பாலும் இந்த மாதிரி பில்டிங் ஒரு எர்த்திங் தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம சைட்டில் எப்பவுமே எர்த்திங் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு எர்த்திங் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து எர்த்திங்கை செக் பண்ண போகிறேன். எர்த்திங்கை செக் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு எர்த்திங் ஓகேங்களா, மீன்ஸ் இந்த கம்பியில் இருக்கிற எர்த்திங் பார்த்தீங்கன்னா Test lamp வச்சு எர்த்திங் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த கம்பியில் இருக்கிற எர்த்திங் பார்த்தீங்கன்னா அந்த எர்த்திங் ஓகேங்களா, கடைசியாக இருக்கலாம் அந்த எர்த்திங், சம்புக்கு பக்கத்தில் இருக்கிற எர்த்திங். இந்த கம்பியில் இருக்கிற எர்த்திங் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் என் கால் கீழே இருக்கிற இந்த எர்த்திங் ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணுறேன்னா சம்பு கிட்டேருந்து வர எர்த்திங்கில் வந்து டெஸ்ட் லேம்போட ஒரு ஒயரை கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இன்னொரு ஒயரை எடுத்து போய் சாக்கெட்டோட இதில் இந்த பவர் சப்ளை இந்த ஒயிட் ஒயர் எடுத்து போகிறலாம் அந்த சாக்கெட் ஓகேங்களா. அந்த சாக்கெட் அப்படியே அந்த எக்ஸ்டென்ஷன் பவர் கார்டை ஃபுல்லாகவே நான் இங்கே கொண்டு வந்துட்டேன். ஓகேங்களா? இப்போ நியூட்ரலுக்கு பதிலாக நான் வந்து என்னென்னா இந்த இந்த எர்த்து பிட்டு கிடையாது, அந்த எர்த்து பிட்டோட எர்த்து கம்பியை கொடுத்துட்டு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா Test lamp வைக்கிறேன். ஓகேங்களா? ஃபேஸில் டெஸ்ட் லேம்போட லீடை தரேன். ஓகேங்களா? இப்போ Test lamp எரியுது. ஓகேங்களா? இங்கே லூஸ் கான்டாக்ட் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல பாருங்கள் Test lamp எவ்வளோ பிரைட்டாக எரியுது பாருங்கள். ஏன்னா இங்கே லூஸ் கான்டாக்ட் இருந்தது. ஓகேங்களா? நான் வந்து நியூட்ரலுக்கு பதிலாக ரிட்டன் பார்த்தா எர்த்தை யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ Test lamp வந்து மீன்ஸ் நம்மளுக்கு வந்து எர்த் வந்து குட் கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? எர்த்து கண்டினியூட்டி நல்லா இருக்குது. ஓகேங்களா? Test lamp வந்து நியூட்ரல் வச்சிங்கன்னா எப்படி எரியுமோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எர்த்தில் வச்சாலும் எரியுது. ஓகேங்களா? Test lamp வந்து குட் கண்டிஷனில் இருக்க வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ அந்த லீடை ஓப்பன் பண்ணி நான் கை வச்சா தொக்கா ஷாக் வாங்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த லீடில் ஃபேஸ் வந்து இங்கே நிற்கும். ம் இப்போ இந்த லீடில் வைக்கிறேன், இந்த எர்த் லீடு எர்த்து கம்பியில் வைக்க போகிறேன் வைக்கிறேன். இல்லை இது பார்த்தீங்கன்னா இந்த எர்த் எலக்ட்ரோடோடது. ஓகேங்களா? வச்சுட்டேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என் எர்த்து கண்டினியூட்டி நல்லா இருக்குது, டெஸ்ட் லேம்பும் பிரைட்டாக தான் இருக்குது, எர்த்தும் நல்லா தாங்க இருக்குது. ஓகேங்களா? ம் நான் இன்னொரு வீடியோவில் வந்து இந்த டெஸ்ட் இந்த எர்த்து பிட்டை வந்து மல்டிமீட்டர் வச்சு எப்படி செக் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ப்ராப்பராக ஒரு எர்த்து பிட்டை டெஸ்ட் பண்ணதுன்னா எர்த்து எர்த்து டெஸ்டர் வச்சு செக் பண்ணது தான் எர்த்து டெஸ்டிங். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிட்ட நம்ம கிட்ட வந்து எர்த்து டெஸ்டர் கிடையாது. எர்த்து டெஸ்ட் எடுத்துகிட்டு வரணும்னா நான் போயிட்டு வீட்டுக்கு போய் தான் எடுத்துகிட்டு வரணும். பட் நம்மளுக்கு வந்து எர்த்து கண்டினியூட்டி நல்லா இருக்குது. எர்த்தோட ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் நம்ம Test lamp வந்து டிம்மாக ஏரியும். ஓகேங்களா? எர்த்தோட ரெசிஸ்டன்ஸ் வந்து கம்மி ரொம்ப பிலோவில் இருக்குது. ஓகேங்களா? Up to sorry below three ஓமுக்கு கீழே தான் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் Test lamp பிரைட்டாக தான் எரியுது. ஓகேங்களா? அதனால நம்மளுக்கு வந்து எர்த்து பிட்டில் வந்து எந்த வித பிரச்சனையும் கிடையாது. நம்ம எர்த்திங் பக்காவாக பண்ணிட்டா கறி உப்பு கறி உப்பு மீன்ஸ் சால்ட்டு சாக்கோல்னு போட்டு நம்ம வந்து என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு நா ஒவ்வொரு எலக்ட்ரோடுக்கும் நாற்பது கிலோ கிட்ட கறி உப்பு போ உப்பு போட்டிருக்கோம். ஐம்பது மணிக்கும் அறுபது கிலோ கிட்ட ஒரு ஒரு எலக்ட்ரோடுக்கும் கறி போட்டிருக்கோம். ஓகேங்களா? சாக்கோல் போட்டிருக்கோம். அதனால வந்து என்னென்னா எர்த்து வந்து காலாகாலத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்து முப்பது வருஷம் ஆனாலும் இந்த பில்டிங்கில் வந்து பில்டிங்கோட லைஃபுக்கு எர்த்து வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
அதனால் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு எர்த் ஆல்ரெடி செக் பண்ணிட்டு இது வந்து Test lamp வச்சு செக் பண்ண மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸுக்கு நியூட்ரலுக்கும் Test lamp வைக்கிற பாருங்க, அதே பிரைட்னஸ் தான் எரியும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபேஸுக்கு நியூட்ரலுக்கு வைக்கிறேன். இப்போ ஃபேஸுக்கும் எர்த்துக்கும் Test lamp வைக்கிறேன், அதே பிரைட்னஸ் தான் எரியுது பாருங்கள். ஓகேங்களா? இப்போ என்னன்னா எர்த்து வந்து ஆனால் ஃபால்ட்டு கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டு கண்டிஷனில் எர்த்து வந்து எப்படிப்பட்ட ஃபால்ட்டு கரண்ட்டையும் கேரி பண்ணுன்ற மாரி நம்ம வந்து எர்த்து வந்து ரெடி பண்ணி கொடுத்துறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல் கேஜி காப்பர் கம்பி, டுவெல் எஸ்டபிள்யூஜியில் காப்பர் கம்பி போட்டிருக்கோம். இந்த பேக் ஹோல் எதுக்குன்னு கேட்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பூசி கொடுத்த உடனே இந்த வழியாக தான் நம்மளுக்கு வந்து யூஜி கேபிள் வந்து போஸ்ட் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? போஸ்ட் தான் இருக்குது. இதுல வந்து அப்படின்னா யூஜி கேபிளை ஜஸ்ட்டு கிளாம்ப் அடிச்சு எடுத்துட்டு வர போகிறாங்க. மதில் கட்டிட்டா மதிலே கொண்டு வந்துடலான்னு இருக்கோம். ஓகேங்களா? மேலே செவுத்துல அடிக்காமல். ஆனால் ரெண்டு ஐடியா இருக்குது. ரெண்டு ஐடியாவில் எந்த ஐடியா எனக்கு ரொம்ப பெட்டர் தானே படுதோ அதை யோசிச்சுட்டு தான் செய்வோம். ஓகேங்களா? இவங்க செவுத்துலேயும் அடிச்சும் போய் போஸ்ட் கிட்ட மட்டும் இழுத்து கட்டி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி கட்டினா நாளைக்கு ஒரு ஃபால்ட்டுனா டிபார்ட்மெண்ட்காரங்களை ஓப்பன் பண்ணி விட சொல்லிட்டு கேபிளை பூசு உடனே மாற்றிக்கலாம். ஓகேங்களா? யூஜியில் போடுறத விட யூஜி கேபிள் நம்ம ஓவர் ஹெட்டில் கிளாம்ப் அடிச்சு பண்ண போகிறோம். ஓகேங்களா? சேலம் சைட்லாம் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். சேலம் திருச்சி சைட்லாம் அதே மாதிரி தான் இங்கே பண்ண போகிறோம். நம்மளுக்கு எர்த்திங் வந்து உங்களுக்கு பக்காவாக செக் பண்ணிட்டா எர்த்திங்கில் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எர்த்திங் நல்லா இருக்கு நண்பர்களே. ம் இன்னும் ஒரு சில சின்ன ஒர்க்கு தான் இருக்குது. சின்ன சின்ன ஒர்க்னா ஒரே ஒரு போர்டு அங்கே ஏற்றணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஏசி சாக்கெட் வந்து அதுக்கு கரெக்டான சாக்கெட் வந்து வராமல் இருந்தது. இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் போட்டு விட்டால் முடிஞ்சிது நண்பர்களே. நன்றி நண்பர்களே.